கையில எட்டாயிரம் ரூபா முன்பணம் இருந்தாலே இந்த வண்டி உங்களுக்கு தரப்போறோம் தீபாவளி ஆஃபரா. நான் லோ பட்ஜெட்ல ஆர் ஒன் ஜஸ்ட் நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து கையில ஒரு இருபது ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, மிச்சம் லோனும் பண்ணிக்கலாம். வெறும் முப்பதாயிரம் ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். எஃபிசெட் வெர்ஷன் டூ கையில பத்து ரூபால இருந்து பாஞ்சு ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, ஃபினான்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பாக்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் எம்டி. கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். நான் அவ்வளவு முன்பணம் இல்லைன்னா பதினஞ்சு டு இருபது ரூபா முன்பணம் கொடுங்க. இந்த என்ன டபுள் டிஸ்க் வேரியன்ட், ரெண்டு டிஸ்க் வரும். இப்போ நம்ம பல்சர் ஒன் ஃபிஃப்டி கலெக்ஷன் பார்க்குறோம். நம்மள்ட்ட பதினாலுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் எல்லா ஒன் ஃபிஃப்டியுமே இருக்கு. கையில பதினஞ்சு ரூபா முன்பணம் தான் இந்த அப்பாச்சி எடுத்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் வீடியோ தான். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏபி ஆட்டோ கன்சல்டன்சி தாங்க வந்திருக்கோம். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எம்டி பைக்கோடைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா R one five version two, version three, version four எல்லாமே நிறைய பைக்ஸ் இருக்குங்க. வாங்க, பைக்ஸ் எல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் சேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாமே பார்க்கலாம்.
ஹாய் காய்ஸ், நான் உங்க இஸ்மாயில் ஏபி ஆட்டோ பேசுறேன். நம்ம இப்போ வந்து தீபாவளி கலெக்ஷன் பார்க்குறோம். தீபாவளி நம்ம எக்கச்சக்கமா ஸ்போர்ட்ஸ் பைக் வச்சிருக்கோம். பல்சர்லேயே பத்து வண்டி வச்சிருக்கோம். மைலேஜ் பைக்ஸ், எக்ஸல், ஸ்கூட்டி எக்கச்சக்கமா வச்சிருக்கோம். ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக, அதாவது வந்து நம்ம லைன்லேயே நம்ம தான் ரொம்ப பெஸ்ட் ரேட்ல உங்களுக்கு தரப்போறோம். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. நம்ம கடை எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில ஜிஹெச்ல மட்டும், ஜிஹெச் பக்கத்துல தான் நம்ம கடை இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. நம்ம கடை எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கன்னா, நீங்க சென்ட்ரல்ல இருந்து வந்தீங்கன்னா ஜிஹெச் டு பட்டாபிராமன் ஸ்ட்ரீட், இங்க சத்தத்துல இருந்து வந்தீங்கன்னா கேஎம்சி டு பட்டாபிராமன் ஸ்ட்ரீட் கேட்டா சொல்லுவாங்க. நம்ம மேப்லேயே போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏபி ஆட்டோ கன்சல்டிங் பட்டாபிராமன் ஸ்ட்ரீட் போட்டீங்கனாலே வரும் மேப்ல. வாங்க வீடியோக்குள்ள போலாம், வண்டிலாம் பார்க்குறோம். ஆஃபர் லாஸ்ட்டாக சொல்றேன், பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தராங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஜாவா ஃபார்ட்டி டூ பாபர்னு சொல்லுவாங்க. பாபர்னா ஒரே ஒரு சீட்டு மட்டும் தான் வரும். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. பதினே பதிமூணாயிரம் கிலோமீட்டர் நம்ம ஓடி இருக்கும். திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணமோ பண்ணிக்கலாம். கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் தான் இந்த ஜாவாக்கு ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல்ல டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சு ரூபா சொல்றோம். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சிடும். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். நான் லோ பட்ஜெட்ல ஆர் ஒன் ஃபைவ் வேணும்னே அப்படின்னு சொல்றவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு model R one five version two second owner. வண்டி சூப்பரா இருக்கு, எந்த ஒரு குறையுமே இல்லை. வண்டி அவ்வளோ தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை ஜஸ்ட் நாற்பத்தஞ்சு ரூபா தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். இதுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து கையில ஒரு இருபது ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, மிச்சம் லோனும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாக்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஜாவா ஃபார்ட்டி டூன்னு சொல்லுவாங்க. வண்டி நல்லா தெளிவா இருக்கு. இது அலாய் வீல் வர டைப். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. கிலோமீட்டர் பதினொன்னாயிரம் ஓடி இருக்கும். இதுக்கு கேட்கிற ரேட்டு ஒரு லட்சத்தி நாற்பது ரூபா சொல்றோம். நேர்ல வாங்க, லைட்டா நெகோசியேட் பண்ணிக்கலாம். ஐம்பது ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்க பாக்குறது ஹோண்டா ஹைனஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல்ல திருச்சி நம்பர், ஃபேன்சி நம்பர். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற விலை ஒரு லட்சத்தி நாற்பது ரூபா சொல்றோம். வண்டியில எவ்வளவு ஃபைன் இருக்கோ அதை கழிச்சோ கட்டி ஏத்துறோம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. தேவைப்படுறவங்க நம்பர் பாருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ஓடி இருக்கும். இந்த வண்டி எடுக்கனால நம்ம ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு Classic three fifty double disc A B S உள்ள மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரமோ பாஞ்சாயிரமோ ஓடி இருக்கும். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட் பிரைஸா கேட்கறது வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்றாங்க. நேர்ல வாங்க, ஏதாவது கம்மி பண்ணி பெஸ்ட்டா பேசி முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது model Thunderbird X, second owner, Trichy number. Kilometre பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் சம்திங் ஓடி இருக்கும். இந்த வண்டி நம்ம தீபாவளி ஆஃபரா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா சொல்லிட்டு இருந்தோம். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு தரப்போறோம். வெறும் முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எஃபிசெட் கலெக்ஷன் பார்க்குறோம். எஃபிசெட் வெர்ஷன் டூ எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு வண்டி. பதினாலுக்கு உண்டான எல்லா குவாலிட்டியா இருக்கு. அவுட்லுக்கு சரி, இன்ஜின் சரி, வண்டி ஓட்டுற கண்டிஷன் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. முப்பத்தெட்டு ரூபா சொல்றேன். முப்பத்தி ஐயாயிரத்துக்கு ஃபைனலா முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். கையில பத்து ரூபால இருந்து பாஞ்சு ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, ஃபினான்ஸ் போட்டுக்கலாம். சேம் அதே திருச்சி நம்பர், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். அவுட்லுக் எல்லாமே நீட் கண்டிஷன். பதினாலுக்கு உண்டான எல்லா கண்டிஷனுமே இருக்கும். டயர் பாயிண்ட்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம முப்பத்தெட்டு ரூபா கேட்கிறோம். முப்பத்தி ஐயாயிரத்துக்கு ஃபைனலா பண்ணி தரோம். எந்த வண்டி எடுத்தாலும் அதுல இருக்க ஃபைனை கழிச்சோ கட்டியோ உங்களுக்கு பக்காவா பண்ணி தரோம். இப்போ நீங்க பாக்குற வெர்ஷன் ஃபோர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, Trichy number, single owner. Version ஃபோரை பொறுத்த வரைக்கும் டபுள் சேனல் ஏபிஎஸ் வரும், டிராக்ஷன் கண்ட்ரோல் வரும், எம்டியோட மீட்டர் வரும். வண்டி சும்மா மைலேஜும் சரி பர்ஃபார்மன்ஸ் சரி அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பரா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நேரில் வாங்க, ஏதாவது லைட்டா நெகோசியேட் பண்ணிக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் எம்டி. எம்டியில் வந்து இது மான்சர் எடிஷன். மான்சர் எடிஷன் கொஞ்சம் எல்லாரும் கிடைக்காது. வண்டி சூப்பராக இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்திங் ஓடி இருக்கும். வண்டியோட குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கு. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் விலை சொல்றேன். நேரில் வாங்க, தீபாவளி ஆஃபரா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சுறேன். கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் NS கலெக்ஷன் பார்க்குறோம். NSல நீங்க பாக்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் NS டூ ஹண்ட்ரட். வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி தரமா இருக்கு. நீங்க எடுத்தீங்கன்னா எந்த வேலையும் செய்யல, அப்படியே ரெடி டு டிரைவ் தான். அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற விலை ஒரு லட்சத்தி நாற்பது ரூபா சொல்லிட்டு இருந்தோம். ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு தரப்போறோம். கையில வெறும் நாற்பதாயிரம் முன்பணம் தான், ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி தரமா இருக்கும். ஆனா டூ ஹண்ட்ரட் வேணா, மைலேஜ் வேணும்னா ஒன் சிக்ஸ்ல நம்மள்ட்ட மூணு வண்டி இருக்கு. மூணு வண்டியிலுமே ஃபர்ஸ்ட் ரெண்டு வண்டி இருபத்தி ரெண்டு மாடல். இது பழனி நம்பர், சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதுக்கு நம்ம சொல்ற விலை தொண்ணூறு ரூபா. நேர்ல வந்தீங்கன்னா ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி பெஸ்ட்டா பேசி முடிச்சுக்கலாம். இந்த NS எடுக்கணும்னா ஜஸ்ட் இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருந்தாலே போதும். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி பத் இருபத்தி ரெண்டு model Thanjavur number N S one sixty. இது வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். ரெண்டுக்குமே கலர் தான் வித்தியாசம். இது வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கு. நம்ம தொண்ணூறு ரூபா எல்லாம் சொல்றோம். நேர்ல வாங்க, ஏதாவது ரைட் எலெக்ஷன் பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சு ரூபா முன்பணம் தான் பண்ணித்தரேன். நான் அவ்வளவு முன்பணம் இல்லைன்னா பதினஞ்சு டு இருபது ரூபா முன்பணம் கொடுங்க. இந்த NS எடுத்துட்டு போங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், டபுள் டிஸ்க் வேரியன்ட், ரெண்டு டிஸ்க் வரும். வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கு. மதுரை நம்பரு. இந்த வண்டி நம்ம கேட்கிற விலை அறுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தோம். தீபாவளி ஆஃபரா அறுபதாயிரத்துக்கு முடிச்சிடும். கையில வெறும் பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரம் முன்பணம் கொண்டு வாங்க. இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பல்சர் ஒன் ஃபிஃப்டி கலெக்ஷன் பார்க்குறோம். நம்மள்ட்ட பதினாலுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் எல்லா ஒன் ஃபிஃப்டியுமே இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, Trichy number, single owner. Kilometre பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் நம்ம ஓடி இருக்கும். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. பதினஞ்சாயிரம் சில்லற ஓடி இருக்கு. வண்டி நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதுக்கு நம்ம கேட்கிற விலை எண்பது ரூபா சொல்றோம். நேர்ல வாங்க, ஏதாவது கொஞ்சம் லைட்டா நேச்சல் பண்ணி பண்ணிக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். கையில இருபதாயிரம் ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது model Pulsar one fifty twin disc, second ஓனர்ஷிப்ல இருக்கு. ஆனா வண்டி சரியான தரமா இருக்கும். எந்த ஒரு குறையுமே சொல்லக்கூடிய அளவுக்கு வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருப்பாரு கஸ்டமர். இதோட விலை நம்ம வந்து அறுபது ரூபா சொல்றோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், பிஎஸ் ஃபோர் கார்பெட் உள்ள மாடல், அறுபது ரூபா சொல்றோம். நேர்ல வாங்க, அதை லைட்டா நெகோசியேட் பண்ணிக்கலாம். கையில பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், இதுவும் கார்பெட்டர் உள்ள மாடல் தான், டபுள் டிஸ்க் தான். இது சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு அறுபத்தஞ்சு ரூபா கேட்கிறோம். திருச்சி நம்பர் தான். நேர்ல வாங்க, ஏதாவது லைட்டா நெகோசியேட் பண்ணிக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். பதினஞ்சு ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். பத்து ரூபா தானே முன்பணம் இருக்கு அப்படின்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பல்சர் ஒன் ஃபிஃப்டி, பதினஞ்சுக்கு உண்டான எல்லா கண்டிஷன் வண்டியில இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம நாற்பத்தஞ்சு ரூபா கேட்கிறோம். நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலா முடிச்சிடும். இப்போ நீங்க பாக்குறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் பல்சர் ஒன் ஃபிஃப்டி, நாற்பதாயிரம் ரூபா சொல்றோம். ஃபைனலா உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு முடிச்சுறேன். கையில பத்தாயிரம் முன்பணம் இருந்தாலே போதும். டயர் பாயிண்ட், அவுட்லுக் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இப்போ நம்ம பாக்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபது model Pulsar one twenty five பாக்குறீங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல கட்சீட்டு மாடல். மைலேஜ் வேணும், பல்சர் தான் வேணும், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்தீங்கன்னா நல்லா மைலேஜ் தரும். இதுக்கு நம்ம கேட்கிற விலை அறுபது ரூபா சொல்லிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் தீபாவளி ஆஃபரா ஐம்பத்தாறாயிரம் ஃபைனலா பண்ணி தரேன். கையில பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுங்க. இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். மே இப்போ நம்ம பார்க்கறது ரெண்டாயிரத்தி இருபது model Apache R T R B S six variant. வண்டி சூப்பராக இருக்கு. அறுபத்தஞ்சு ரூபா சொன்னோம், அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரோம். வண்டியில எவ்வளோ ஃபைன் இருக்கோ கழிச்சோ கட்டியோ தரோம். கையில பதினஞ்சு ரூபா முன்பணம் தான் இந்த அப்பாச்சி எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கறது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஹோண்டா யூனிகான் பார்க்குறோன்னே. யூனிகான்ல அவுட்லுக்கு பதினேழுக்கு உண்டான கண்டிஷன்ல இருக்குன்னா, இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குன்னா, ஓட்டுறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாண்ணே. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா. அழுத்தி பேசினா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக முடிச்சுறேன். கையில் பதினஞ்சு ரூபா முன்பணம் தான் அந்த வண்டி ஃபைனான்ஸ் பண்ணி தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model S P one twenty five பார்க்குறீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியை உங்களுக்கு நான் அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறேன். தீபாவளி ஆஃபராக உங்களுக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் முடிச்சுறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபது model Passion Pro B S six variant, Pudukkottai number. வண்டி தெளிவாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டு ரூபா கேட்குறேன். முப்பத்தி எட்டாயிரத்துக்கு ஃபைனலாக முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடலை முப்பத்தெட்டாயிரம் ரூபா. வெறும் பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தீங்கன்னா அந்த வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கான். நம்மள்ட்ட மூணு வண்டி இருக்கு ஸ்ப்ளெண்டர்ல. ஸ்ப்ளெண்டர்ல பிஎஸ் ஃபோர் கஸ்டமர் கேட்குறவங்களுக்கு வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது model, alloy wheel type, Trichy number, single owner. வண்டியோட விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா. ஃபைன் எவ்வளோ இருக்கோ கழிச்சு கொடுக்குறோம். கையில் இருபதாயிரம் முன்பணம் தான் இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பிஎஸ் சிக்ஸ் வேரியன்ட் பார்க்குறோம். இதோட விலை அறுபத்தி ரெண்டு ரூபா. அறுபது ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரோம். நேரில் வாங்க, இன்னும் கூட அழுத்தி ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு உங்களுக்கு முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது இருபத்தி ரெண்டு மாடலு, ரெண்டு ஓனர், உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சுறேன். டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், கையில் பதினஞ்சாயிரம் முன் பணம் இருந்தால் கூட வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது ரெண்டாயிரத்தி பதினாறு model Passion Pro, Chennai number, outlook average condition. வண்டி அவுட்லுக் எல்லாமே நல்லா தான் இருக்கு. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. டயர்லாம் புது டயரு.
இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை முப்பத்தி எட்டு ரூபா. முப்பத்தி ஆறாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். கையில் வெறும் பதினெண்டு ரூபா பதிமூணு ரூபா இருந்தாலும் இந்த வண்டி லோன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ரேடியான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, Trichy number, single owner. நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறேன், முப்பத்தி ஏழாயிரத்துக்கு முடிச்சுறேன். ஃபைன் எவ்வளோ ரூபா கழிச்சு தரேன். கையில் பத்தாயிரம் ரூபா முன்பணம் தான் இந்த ரேடியான் எடுத்துக்கலாம். இதுவும் சேம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ரேடியான் தான். இந்த வண்டியை உங்களுக்கு ஃபைனலாக முப்பத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சு தரேன். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ரேடியானு. இதை உங்களுக்கு வந்து நாங்கள் நாற்பத்தி மூணாயிரத்துக்கு முடிச்சுறோம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஹீரோ கிளாமர் பார்க்குறோம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இந்த வண்டி நம்ம ஆஃபர் ப்ரைஸாக உங்களுக்கு வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தரப்போறோம். வெறும் இருபத்தெட்டு ரூபாய்க்கு கிளாமர் தரோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். கையில் எட்டாயிரம் ரூபாய் முன்பணம் இருந்தாலே இந்த வண்டி உங்களுக்கு தரப்போறோம் தீபாவளி ஆஃபரா. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model Discover Discover one twenty five. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி நம்ம உங்களுக்கு ஆஃபர் பைசா தீபாவளி ஆஃபர் பைசா முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு தரப்போறோம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கையில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கொண்டு தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட எக்ஸல்ல இப்போ ரெண்டு வண்டி இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். இதோட விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்றேன். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் செல்ஃப்ல வரக்கூடிய வண்டி, பிஎஸ் ஃபோர் டைப். இதோட விலை முப்பத்தஞ்சு ரூபா சொல்றேன். லைட்டா நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். கையில பத்து ரூபா முன்பணம் தானே இந்த எக்ஸல் எடுத்து கொடுக்கும். நம்ம இப்போ ஸ்கூட்டி கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஸ்கூட்டில மட்டும் நம்மள்ட்ட பத்து வண்டிக்கு மேல இருக்கு. ரெண்டு பர்க்மேனு, ரெண்டு அக்சஸ், ஜூபிடர் எல்லாமே இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் ஃபசினோ பாக்குறீங்க. இதோட ரேட் நான் அறுபத்தஞ்சு ரூபா சொல்றேன். நேர்ல வாங்க, இதை லைட்டா நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி தரேன். கையில பதினஞ்சு டு இருபது ரூபா முன்பணம் தான் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாக்குறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹோண்டா ஆக்டிவா பாக்குறீங்க. ஆக்டிவால ஃபைவ் ஜி மாடல் இது. எல்இடி லைட் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற விலை ஐம்பத்தி மூணு ரூபா சொல்றோம். தீபாவளி ஆஃபரா உங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கு ஃபைனலா முடிச்சுறேன். வண்டியில ஃபைன் இருந்தா ஃபைன் கழிச்சோ கட்டியே தரேன். கையில பதினஞ்சு ரூபா இருந்தா ஃபினான்ஸும் போட்டு தரேன். இப்போ நம்ம பாக்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் டிவிஎஸ் ஜூபிடர். வண்டி நல்ல தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற விலை அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஐயாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலா பண்ணி தரேன். கையில பதினஞ்சு டு இருபது ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது சுசுகி அக்சஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. வண்டியோட outlook quality, engine, tyre point எல்லாமே நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம கேட்கிற விலை ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஐம்பதாயிரத்துக்கு ஃபைனலா பண்ணி தரேன். ஃபைன் இருந்தா கழிச்சோ கட்டி தரோம். நெக்ஸ்ட் நீங்க பாக்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் அக்சஸ். இதோட விலை நம்ம அறுபத்தாறு ரூபா கேட்கிறோம். அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலா பண்ணி தரோம். நேர்ல வந்து பாருங்க, வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். பதினஞ்சு ரூபா முன்பணம் தான் ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட இப்ப ரெண்டு பர்க்மேன் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் பிஎஸ் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பிஎஸ் சிக்ஸ் இருக்கு. இது மதுரை நம்பர், சிங்கிள் ஓனர். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே பக்காவா இருக்கு. அறுபத்தி ரெண்டு ரூபா, ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலா தரேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பர்க்மேன் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா. கையில இருபதாயிரம் ரூபா முன்பணம் தான் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பர்க்மேன் அறுபத்தி ஐயாயிரத்துக்கு தரேன். ஃபைன் எவ்வளவு இருக்கோ கழிச்சோ கட்டியோ தரேன். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். இருபது ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். ரெண்டுமே வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் பிளஸர் பிளஸ் டைட்டானியம் பாக்குறோம். இது வாட்டர் வாஷ் பாலிஷ் மட்டும் பண்ணணும், பண்ணி தரேன். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் என்னமோ ஓடி இருக்கும். இதுக்கு நம்ம பெஸ்ட் கேட்கிற விலை ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலா பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல். நேரில் வாங்க, ஏதாவது லைட்டாக நெகோஷியபிள் கூட பண்ணி பண்ணிக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். இப்போ நம்ம பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஆப்ரிலா ஸ்ட்ரோம் பாக்குறோம். இது திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற விலை ஐம்பது ரூபா சொல்றோம். கையில பத்து ரூபா முன்பணம் இருந்தாலும் இந்த வண்டி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் ஹெச்எஃப் டீலக்ஸ் பார்க்குறீங்க. இதோட ரேட் நம்ம வந்து ஐம்பது ரூபா சொல்கிறோம். நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்கு. வாட்டர் வாஷ் பாலிஸ் மட்டும் பண்ணணும், பண்ணி கொடுத்துடலாம். இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வெஸ்பா. வெஸ்பா வந்து இது மூணு ஓனரு, நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். நாற்பதாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரோம். கையில் பதினஞ்சாயிரம் முன்பணம் கொண்டு வாங்க, இந்த வெஸ்பா எடுத்துக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது, வண்டி ஓட்டம் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் என்டார்க் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். ஐம்பதாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரோம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கையில் பத்து டு பதினஞ்சு ரூபா முன்பணம் கொண்டு வந்து அந்த வண்டி எடுத்துக்கலாம். அப்புறம் ஆர் ஒன் ஃபைவ் நம்ம வி த்ரீல ரெண்டும் வி ஃபோரில் ஒன்று இருக்கு. இப்போ நம்ம பார்க்குற we four வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, Trichy number, single owner. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பெஸ்ட் பிரைஸ் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. தீபாவளி ஆஃபரா உங்களுக்கு ஃபைனலா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு பண்ணி தரோம். இப்போ நம்ம பார்க்கறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசி பத்தொன்பது registration, R one five version three B S four model. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். தொண்ணூறு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். கையில வெறும் முப்பது ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஒன் பார்க்கறது வந்து ரெண்டாயிரத்தி இருபது model R one five version three, Trichy number, single owner, dark night edition. இதுக்கு நம்ம கேட்குற விலை ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு ஃபைனலாக முடிச்சிடும். ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, கையில நாற்பதாயிரம் முன்பணம் தான் இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஜி ஓவராலாக எல்லா வண்டியுமே நம்ம தெளிவான டீட்டெயில் சொல்லியிருக்கோம். நம்ம கடையில தீபாவளி ஆஃபர் கண்டிப்பா ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு ரேட்டே பெஸ்ட் ரேட்டு தான் கொடுக்குறோம். ஒன்றும் இல்லை, இந்த வண்டி இந்த வீடியோ கீழே நாலஞ்சு கடையோட வீடியோ போட்டிருப்போம். அவங்களோட ரேட்டை நம்ம ரேட்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் என்னன்றது தெரியும். ரெண்டாவது வண்டியெல்லாம் நம்மள்ட்ட பொறுத்த வரைக்கும் தரமா வச்சிருப்போம். உங்கள்ட்ட எடுத்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். வேற எந்த குறையுமே நம்மள்ட்ட இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். ஃபைனோ நேம் ட்ரான்ஸ்ஃபரோ பேப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே நம்மள்ட்ட ஃபர்ஸ்ட் கிளாஸாக கிளியரா இருக்கும். அதை பத்தி எந்த கவலையுமே பட தேவையில்ல. நம்ம இப்போ ஃபைனலாக வருவோம். நம்ம கடையில் எடுக்கிற கஸ்டமர் ரொம்ப பார்க்கிங் பண்ணாமல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிப்பு ஒரு கிஃப்ட் பாக்ஸ், அதாவது ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் பாக்ஸ் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி தரோம். வண்டி எடுத்தோன்னே நம்ம கிட்ட ஏற்கனவே வாங்கின கஸ்டமர் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ட்ரிப் நம்ம தீபாவளி ஆஃபர் அதை பண்ணி கொடுக்குறோம். வண்டி வீடியோ வந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வண்டி எதுவும் இல்லை, வேற வண்டி வேணா நம்மள்ட்ட வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டீங்கன்னா சொல்லுவோம். நம்ம கடை லொகேஷன்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. Thanks for all.